இந்த டைம் ஏற்காடு ட்ரிப் போயிருந்தப்ப வாங்கிட்டு வந்த செடியை தான் இன்றைக்கி ஷார்ட்ஸில் பார்க்குறீங்க. இது என்ன செடினா மெலஸ்டோமியா, சீன துளசின்னு ஏற்காட்டில் அந்த ரோஜா தோட்டத்தில் சொன்னாங்க. இதுக்கு வந்து அப்படி ஒரு பேர் இருக்கிறது எனக்கு தெரியல. நான் வாங்கி வச்சு எவ்வளோ பெரிய செடியாக வாங்கிட்டு வந்தேன் தெரியுங்களா? 250ன்னு கேரளாலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்ல பூக்களோட பர்பிள் கலரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். போயிடுச்சு. அதை திரும்ப இப்போ வாங்கி வச்சுருக்கேன். இது 100 ருபீஸ், குட்டி செடி தானே. அதே மாதிரி இந்த இதுக்கு பேர் எனக்கு தெரியலங்க, ஏறக்குறைய சாமந்தி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஜினியா சாரி, அது வந்து ஜினியா அது பேர். அந்த செடி வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி இது வந்து ரெயின் லில்லி, ஒயிட் கலர் என்கிட்ட இல்லாமல் இருந்தது, அதை வாங்கிட்டு வந்தேன். அது பாருங்கள், பூ ஒடிஞ்சிருச்சு கொண்டு வரவங்களாட்டியும். அதே மாதிரி கோழி கொண்டையில் இந்த பிங்க், டார்க் பிங்க்கு, அதிலே லைட் பிங்க் இருக்குது. அதை வேறு செடியாக இல்லை அதே கலர் லைட்டாக தெரியுதான்னு தெரிலங்க. சரி, ரெண்டு வேறு வேறையாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு இந்த செடியை தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு வந்தேன். இது எல்லாமே 30 ருபீஸ்ன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் பாட்டில் வச்சுட்டேன், எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.